மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம். மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்து கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும். எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா? அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பூஜரையில் மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம், ரொம்ப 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 நல்லது. ஏன் இந்த மெர்க்குரி லிங்கத்தை வந்து நம்ம பூஜையில் வைக்கலாம்? மெர்க்குரி லிங்கத்துக்கு உள்ள சிறப்பு என்ன? மெர்க்குரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவனுக்கு மிக முக்கிய பொருள், தாது பொருள், உயிர்ச்சத்து பொருள். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதுவே வடிவாக இருக்கும் பொழுது நமது வடிவான சொல்லக்கூடிய மந்திரங்கள் மந்திரங்கள் உரு ஏற்றக்கூடிய, உரு சக்தி கொடுக்கக்கூடிய, உரு சக்தி கொடுக்கக்கூடியது லிங்கத்துக்கு உண்டு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வுட்டில் இருக்கக்கூடியது, கல்லில் உள்ளதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேறும், மெர்க்குரியில் வந்து பத்து மடங்காயிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் மந்திரமாக தெரிந்து உள்ளே அமர்ந்து கொள்ளும். நாம் சொல்லும் மந்திரம் வந்து திறமாக தெரிந்து உள்ளே பத்து மடங்காக உள்ளே வைத்துக்கூடிய சக்தி வந்து மெர்க்குரிக்கு உண்டு. ஸோ மெர்க்குரியால் ஆன லிங்கம் வீட்டில் இருந்தால் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம பண்ணி ஆகணும். மெர்க்குரியில் செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற லிங்கம்லாம் அப்படி இப்படி கிடையாது. மெர்க்குரி லிங்கம் நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபட்டாக்கா அபிஷேகம் கண்டிப்பாக வேணும், விபூதி அபிஷேகம் கண்டிப்பாக வேண்டும். அதேமாதிரி மலர்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வில்வ இலை, வில்வப்பூ, இல்லாட்டா வில்வக்காய், வில்வப்பழம் எது வேணாலும் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரளிப்பூ, அரளி என்ன கலரில் வேணாலும் வைக்கலாம். அரளி அவசியம் வைத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வச்சாதான் ஆகணும்னு கிடையாது. வச்சிங்கன்னா வீட்டில் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் கண்டிப்பாக காரிய சித்தியாக மாறும். இந்த மந்திர சித்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் காயத்ரி மந்திரம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஓம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஒரு காரியத்தை நினச்சி சொல்லிகிட்ருக்கேங்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மந்தியை திறந்து விடும். அது மிகப்பெரிய விஷயந்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மெர்க்குரி லிங்கம். இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த மெர்க்குரி லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பல சைஸில் கிடைக்கிது. மெ மெர்க்குரி லிங்கத்தை நம்ம அழகாக பூஜை பண்ணிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பழெல்லாம் விளக்கிட்டு வந்து உட்காந்தோம்னா அந்த சரணாகதியோடு உட்கார்ந்து விபூதி அபிஷேகம், நீங்கள் எதுவுமே பால் அபிஷேகம் பண்ணலாம், த தேன் அபிஷேகம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவசியம் விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பண்ணிங்கன்னா சிவன் குளிர்ந்து போவார், உச்சி குளிர்ந்து போவார். அதேமாதிரி நீங்கள் கேட்குற வரத்தை வந்து எந்த ரூபத்திலையாவது உங்களுக்கு வந்து கொடுத்து அதை பூர்த்தி செய்து விடுவார். அப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஓமாக இருந்தாலும் காயத்ரியாக இருந்தாலும் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் உருயேறி அதை பகுப்பொருளாக திருப்பி உங்களுக்கு காரிய சக்தியும் சித்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகவும் கொடுப்பாங்க. ஆயிரம் மந்திரம் இருக்கும், கிடுகிடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, எந்த பயனுமே இருக்காது, பயனும் இருக்காது. அது மாதிரி தான் மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்து கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும்.
எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். சிவனுடைய அருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் அவருடைய மிகப்பெரிய ஒரு வரத்தையும் நம்ம வந்து இந்த மெர்க்குரி லிங்கம் கொடுக்கும். ஸோ அதனால தான் மெர்க்குரி லிங்கம் எப்பொழுதுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வைக்கலாமா, வீட்டில் வச்சா ரொம்ப ரொம்ப பவ்யமாக இருக்கணுமா? இருக்கணும். அதான் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் அவசியம் இருக்க வேண்டும். இந்த மெர்க்குரி லிங்கத்தில் அபிஷேகம் செய்யும்போது வில்வ இலையை மேலே வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இலையை அர்ச்சனை பண்ண பிறகு, பூஜை பண்ண பிறகு ஒரு இலையை சாப்பிட்டு பாருங்கள், தீராத நோயும் தீரும், தீராத தடைகளும் தீரும், திருமண தடை நீங்கும். வீட்டில் தடைன்னு ஒன்று இருந்துச்சுனாக்கா அது தீர்ந்து போகும். இந்த அபிஷேகம், அந்த விபூதி நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா தலையும் தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம். ஆக மிகப்பெரிய வரம் வாய்ந்த தீர்த்தமாகத்தான் இருக்கும். ஆதி சிவ விருப்பம் போல் இது இருக்கும். அப்போது அவங்களுடைய கங்கை நீர் எந்த அளவுக்கு புனிதமோ அது மாதிரி இது மேலே பட்டு லிங்கத்தின் மீது, அதாவது மெர்க்குரி லிங்கத்தின் மீது பட்ட வரக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா, அபிஷேக நீர், அது வந்து மிகவும் புனிதமானது, துன்பம் தீர்க்கும் இந்த மெர்க்குரி லிங்கம். ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டீங்க, வீட்டில் வைக்கலாமா? வைக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம். அது என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம், தப்பு கிடையாது. அதேமாதிரி எந்த டிவைஸில் வேணாலும் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மெர்க்குரியை பற்றி தான் கேட்டிருக்கீங்க. மெர்க்குரி என்பது நம்மளுடைய சிவனின் அவன் கண்ணில் இருக்கும் உயிர்த்தாது சத்து. அதனால் அதோடைய சத்து மிகவும் உயர்ந்தது, உயர்ந்ததமான ஒரு சக்தியும் கொண்டது. அதனால தான் மெர்க்குரி அந்த அளவுக்கு உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அற்புதமான சுத்தி செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு நேர்த்தியான ஒரு பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா, அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் இது மாதிரி வச்சாலும் போதும். பெரிய கோயிலில் பண்ண வேண்டிய அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மெர்க்குரி லிங்கம் வச்சிங்கனாக்கா விபூதி அபிஷேகம் கண் பண் கண்டிப்பாக பண்ணணும். இப்படி மன சிவனது மனம் குளிர நீங்கள் வாரம் ஒரு முறையாவது நீங்கள் வந்து விபூதி விபூதி அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் நல்லது. சிவனின் மனமும் குளிர்ந்து போகும், அதே மாதிரி வீடோடைய மனமும் குளிர்ந்து போகும், வீட்டில் காரிய சித்தி உண்டாகும். எப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டில் நல்லிணக்கம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். பூஜரையில் மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம். மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்து கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும். எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா, அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பூஜரையில் மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம், ரொம்ப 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 நல்லது. ஏன் இந்த மெர்க்குரி லிங்கத்தை வந்து நம்ம பூஜையில் வைக்கலாம்? மெர்க்குரி லிங்கத்துக்கு உள்ள சிறப்பு என்ன? மெர்க்குரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவனுக்கு மிக முக்கிய பொருள், தாது பொருள், உயிர்ச்சத்து பொருள். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதுவே வடிவாக இருக்கும் பொழுது நமது வடிவான சொல்லக்கூடிய மந்திரங்கள் மந்திரங்கள் உரு ஏற்றக்கூடிய, உரு சக்தி கொடுக்கக்கூடிய, உரு சக்தி கொடுக்கக்கூடியது லிங்கத்துக்கு உண்டு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வுட்டில் இருக்கக்கூடியது, கல்லில் உள்ளதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேறும், மெர்க்குரியில் வந்து பத்து மடங்காயிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் மந்திரமாக தெரிந்து உள்ளே அமர்ந்து கொள்ளும். நாம் சொல்லும் மந்திரம் வந்து திறமாக தெரிந்து உள்ளே பத்து மடங்காக உள்ளே வைத்துக்கூடிய சக்தி வந்து மெர்க்குரிக்கு உண்டு. ஸோ மெர்க்குரியால் ஆன லிங்கம் வீட்டில் இருந்தால் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம பண்ணி ஆகணும். மெர்க்குரியில் செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற லிங்கம்லாம் அப்படி இப்படி கிடையாது. மெர்க்குரி லிங்கம் நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபட்டாக்கா அபிஷேகம் கண்டிப்பாக வேணும், விபூதி அபிஷேகம் கண்டிப்பாக வேண்டும். அதேமாதிரி மலர்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வில்வ இலை, வில்வப்பூ, இல்லாட்டா வில்வக்காய், வில்வப்பழம் எது வேணாலும் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரளிப்பூ, அரளி என்ன கலரில் வேணாலும் வைக்கலாம். அரளி அவசியம் வைத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வச்சாதான் ஆகணும்னு கிடையாது. வச்சிங்கன்னா வீட்டில் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் கண்டிப்பாக காரிய சித்தியாக மாறும். இந்த மந்திர சித்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் காயத்ரி மந்திரம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஓம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஒரு காரியத்தை நினச்சி சொல்லிகிட்ருக்கேங்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மந்தியை திறந்து விடும். அது மிகப்பெரிய விஷயந்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மெர்க்குரி லிங்கம். இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த மெர்க்குரி லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பல சைஸில் கிடைக்கிது. மெர்க்குரியை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய தாது சத்துக்களோடு சேரும், உயிர் சத்தோடு சேரும். நம்ம எது அதாவது கண்ணாடியை பார்க்கும்போது பிம்பம் நம்ம நேராக பார்க்குறோம். அதேமாதிரி தான் மற்ற படமாகவோ இல்லை வந்து வேறு டிவைஸில் இருக்கக்கூடிய லிங்கங்கள் கண்டிப்பாக சக்தி வாய்ந்தது தான் உரியேறும். இது பத்து மடங்காக நூறு மடங்காக உருவேறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி லிங்கம் மெர்க்குரியில் செய்வாங்க. ஆனால் இது நேர்த்தியாக அழகாக செய்த ஒரு மெர்க்குரி லிங்கத்தை நம்ம அழகாக பூஜை பண்ணிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பழெல்லாம் விளக்கிட்டு வந்து உட்காந்தோம்னா அந்த சரணாகதியோடு உட்கார்ந்து விபூதி அபிஷேகம், நீங்கள் எதுவுமே பால் அபிஷேகம் பண்ணலாம், த தேன் அபிஷேகம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவசியம் விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பண்ணிங்கன்னா சிவன் குளிர்ந்து போவார், உச்சி குளிர்ந்து போவார். அதேமாதிரி நீங்கள் கேட்குற வரத்தை வந்து எந்த ரூபத்திலையாவது உங்களுக்கு வந்து கொடுத்து அதை பூர்த்தி செய்து விடுவார். அப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஓமாக இருந்தாலும் காயத்ரியாக இருந்தாலும் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் உருயேறி அதை பகுப்பொருளாக திருப்பி உங்களுக்கு காரிய சக்தியும் சித்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகவும் கொடுப்பாங்க. ஆயிரம் மந்திரம் இருக்கும், கிடுகிடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, எந்த பயனுமே இருக்காது, பயனும் இருக்காது. அது மாதிரி தான் மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்து கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும்.
எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். சிவனுடைய அருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் அவருடைய மிகப்பெரிய ஒரு வரத்தையும் நம்ம வந்து இந்த மெர்க்குரி லிங்கம் கொடுக்கும். ஸோ அதனால தான் மெர்க்குரி லிங்கம் எப்பொழுதுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வைக்கலாமா, வீட்டில் வச்சா ரொம்ப ரொம்ப பவ்யமாக இருக்கணுமா? இருக்கணும். அதான் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் அவசியம் இருக்க வேண்டும். இந்த மெர்க்குரி லிங்கத்தில் அபிஷேகம் செய்யும்போது வில்வ இலையை மேலே வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இலையை அர்ச்சனை பண்ண பிறகு, பூஜை பண்ண பிறகு ஒரு இலையை சாப்பிட்டு பாருங்கள், தீராத நோயும் தீரும், தீராத தடைகளும் தீரும், திருமண தடை நீங்கும். வீட்டில் தடைன்னு ஒன்று இருந்துச்சுனாக்கா அது தீர்ந்து போகும். இந்த அபிஷேகம், இந்த விபூதி நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா தலையும் தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம். ஆக மிகப்பெரிய வரம் வாய்ந்த தீர்த்தமாகத்தான் இருக்கும். ஆதி சிவ விருப்பம் போல் இது இருக்கும். அப்போது அவங்களுடைய கங்கை நீர் எந்த அளவுக்கு புனிதமோ அது மாதிரி இது மேலே பட்டு லிங்கத்தின் மீது, அதாவது மெர்க்குரி லிங்கத்தின் மீது பட்ட வரக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா, அபிஷேக நீர், அது வந்து மிகவும் புனிதமானது, துன்பம் தீர்க்கும் இந்த மெர்க்குரி லிங்கம். ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டீங்க, வீட்டில் வைக்கலாமா? வைக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம். அது என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம், தப்பு கிடையாது. அதேமாதிரி எந்த டிவைஸில் வேணாலும் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மெர்க்குரியை பற்றி தான் கேட்டிருக்கீங்க. மெர்க்குரி என்பது நம்மளுடைய சிவனின் அவன் கண்ணில் இருக்கும் உயிர்த்தாது சத்து. அதனால் அதோடைய சத்து மிகவும் உயர்ந்தது, உயர்ந்ததமான ஒரு சக்தியும் கொண்டது. அதனால தான் மெர்க்குரி அந்த அளவுக்கு உயர்ந்ததாக கவனப்படுகிறது. அற்புதமான சுத்தி செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு நேர்த்தியான ஒரு பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா? அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் இது மாதிரி வச்சாலும் போதும். பெரிய கோயிலில் பண்ண வேண்டிய அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மெர்க்குரி லிங்கம் வச்சிங்கனாக்கா விபூதி அபிஷேகம் கண் பண் கண்டிப்பாக பண்ணணும். இப்படி மன சிவனது மனம் குளிர நீங்கள் வாரம் ஒரு முறையாவது நீங்கள் வந்து விபூதி விபூதி அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் நல்லது. சிவனின் மனமும் குளிர்ந்து போகும், அதே மாதிரி வீடோடைய மனமும் குளிர்ந்து போகும், வீட்டில் காரிய சித்தி உண்டாகும். எப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கும், வீட்டில் நல்லிணக்கம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். பூஜரையில் மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம். மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்துக்கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும். எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா? அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பூஜரையில் மெர்க்குரி லிங்கம், அதாவது சிவலிங்கத்தை வந்து மெர்க்குரியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கலாம், ரொம்ப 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 நல்லது. ஏன் இந்த மெர்க்குரி லிங்கத்தை வந்து நம்ம பூஜையில் வைக்கலாம்? மெர்க்குரி லிங்கத்துக்கு உள்ள சிறப்பு என்ன? மெர்க்குரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவனுக்கு மிக முக்கிய பொருள், தாது பொருள், உயிர்ச்சத்து பொருள். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதுவே வடிவாக இருக்கும் பொழுது நமது வடிவான சொல்லக்கூடிய மந்திரங்கள் மந்திரங்கள் உரு ஏற்றக்கூடிய, உரு சக் கொடுக்கக்கூடிய, உரு சக்தி கொடுக்கக்கூடியது லிங்கத்துக்கு உண்டு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வுட்டில் இருக்கக்கூடியது, கல்லில் உள்ளதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேறும், மெர்க்குரியில் வந்து பத்து மடங்காயிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் மந்திரமாக தெரிந்து உள்ளே அமர்ந்து கொள்ளும். நாம் சொல்லும் மந்திரம் வந்து திறமாக தெரிந்து உள்ளே பத்து மடங்காக உள்ளே வைத்துக்கூடிய சக்தி வந்து மெர்க்குரிக்கு உண்டு. ஸோ மெர்க்குரியால் ஆன லிங்கம் வீட்டில் இருந்தால் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம பண்ணி ஆகணும். மெர்க்குரியில் செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற லிங்கம்லாம் அப்படி இப்படி கிடையாது. மெர்க்குரி லிங்கம் நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபட்டாக்கா அபிஷேகம் கண்டிப்பாக வேணும், விபூதி அபிஷேகம் கண்டிப்பாக வேண்டும். அதேமாதிரி மலர்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வில்வ இலை, வில்வப்பூ, இல்லாட்டா வில்வக்காய், வில்வப்பழம் எது வேணாலும் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரளிப்பூ, அரளி என்ன கலரில் வேணாலும் வைக்கலாம். அரளி அவசியம் வைத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வச்சாதான் ஆகணும்னு கிடையாது. வச்சிங்கன்னா வீட்டில் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் கண்டிப்பாக காரிய சித்தியாக மாறும். இந்த மந்திர சித்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் காயத்ரி மந்திரம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஓம் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஒரு காரியத்தை நினச்சி சொல்லிகிட்டு இருக்கேங்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மந்தியை திறந்து விடும். அது மிகப்பெரிய விஷயந்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மெர்க்குரி லிங்கம். இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த மெர்க்குரி லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பல சைஸில் கிடைக்கிது. மெர்க்குரியை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய தாது சத்துக்களோடு சேரும், உயிர் சத்தோடு சேரும். நம்ம எது அதாவது கண்ணாடி பார்க்கும்போது பிம்பம் நம்ம நேராக பார்க்குறோம். அதேமாதிரி தான் மற்ற படமாகவோ இல்லை வந்து வேறு டிவைஸில் இருக்கக்கூடிய லிங்கங்கள் கண்டிப்பாக சக்தி வாய்ந்தது தான் உரியேறும். இது பத்து மடங்காக நூறு மடங்காக உருவேறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி லிங்கம் மெர்க்குரியில் செய்வாங்க. ஆனால் இது நேர்த்தியாக அழகாக செய்த ஒரு மெர்க்குரி லிங்கத்தை நம்ம அழகாக பூஜை பண்ணிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா, காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பழெல்லாம் விளக்கிட்டு வந்து உட்காந்தோம்னா அந்த சரணாகதியோடு உட்கார்ந்து விபூதி அபிஷேகம், நீங்கள் எதுவுமே பால் அபிஷேகம் பண்ணலாம், த தேன் அபிஷேகம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவசியம் விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பண்ணிங்கன்னா சிவன் குளிர்ந்து போவார், உச்சி குளிர்ந்து போவார். அதேமாதிரி நீங்கள் கேட்குற வரத்தை வந்து எந்த ரூபத்திலையாவது உங்களுக்கு வந்து கொடுத்து அதை பூர்த்தி செய்து விடுவார். அப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஓமாக இருந்தாலும் காயத்ரியாக இருந்தாலும் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் உருயேறி அதை பகுப்பொருளாக திருப்பி உங்களுக்கு காரிய சக்தியும் சித்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகவும் கொடுப்பாங்க. ஆயிரம் மந்திரம் இருக்கும், கிடுகிடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, எந்த பயனுமே இருக்காது, பயனும் இருக்காது. அது மாதிரி தான் மெர்க்குரி லிங்கத்தை கையில் வைத்து கொண்டோ இல்லை அதற்கு எதிர்த்து வைத்து கொண்டோ மந்திரங்கள் சொன்னால் பலித்தமாகும்.
எந்த காரியத்தை வைத்து நினைக்கிறோமோ அது பலித்தமாகும். ஆக காரிய சித்திக்கு மிக மிக உகந்தது சிவன். சிவனுடைய அருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் அவருடைய மிகப்பெரிய ஒரு வரத்தையும் நம்ம வந்து இந்த மெர்க்குரி லிங்கம் கொடுக்கும். ஸோ அதனால தான் மெர்க்குரி லிங்கம் எப்பொழுதுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வைக்கலாமா, வீட்டில் வச்சா ரொம்ப ரொம்ப பவ்யமாக இருக்கணுமா? இருக்கணும். அதான் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் அவசியம் இருக்க வேண்டும். இந்த மெர்க்குரி லிங்கத்தில் அபிஷேகம் செய்யும்போது வில்வ இலையை மேலே வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இலையை அர்ச்சனை பண்ண பிறகு, பூஜை பண்ண பிறகு ஒரு இலையை சாப்பிட்டு பாருங்கள், தீராத நோயும் தீரும், தீராத தடைகளும் தீரும், திருமண தடை நீங்கும். வீட்டில் தடைன்னு ஒன்று இருந்துச்சுனாக்கா அது தீர்ந்து போகும். இந்த அபிஷேகம், அந்த விபூதி நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா தலையும் தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம். ஆக மிகப்பெரிய வரம் வாய்ந்த தீர்த்தமாகத்தான் இருக்கும். ஆதி சிவ விருப்பம் போல் இது இருக்கும். அப்போது அவங்களுடைய கங்கை நீர் எந்த அளவுக்கு புனிதமோ அது மாதிரி இது மேலே பட்டு லிங்கத்தின் மீது, அதாவது மெர்க்குரி லிங்கத்தின் மீது பட்ட வரக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா, அபிஷேக நீர், அது வந்து மிகவும் புனிதமானது, துன்பம் தீர்க்கும் இந்த மெர்க்குரி லிங்கம். ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டீங்க, வீட்டில் வைக்கலாமா? வைக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம். அது என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம், தப்பு கிடையாது. அதேமாதிரி எந்த டிவைஸில் வேணாலும் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மெர்க்குரியை பற்றி தான் கேட்டிருக்கீங்க. மெர்க்குரி என்பது நம்மளுடைய சிவனின் அவன் கண்ணில் இருக்கும் உயிர்த்தாது சத்து. அதனால் அதோடைய சத்து மிகவும் உயர்ந்தது, உயர்ந்ததமான ஒரு சக்தியும் கொண்டது. அதனால தான் மெர்க்குரி அந்த அளவுக்கு உயர்ந்ததாக கவனப்படுகிறது. அற்புதமான சுத்தி செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு நேர்த்தியான ஒரு பாதரச லிங்கம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பளிங்கு போன்ற ஒரு சுத்தம் எப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும் இல்லையா, அதேமாதிரி வீடும் பளபளப்பு இருக்கும். நம்மளுடைய மந்திரங்களும் அங்கே உயிர் பெறும், சக்தி பெறும், நம்மளுடைய செய்த காரியங்களும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் இது மாதிரி வச்சாலும் போதும். பெரிய கோயிலில் பண்ண வேண்டிய அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மெர்க்குரி லிங்கம் வச்சிங்கனாக்கா விபூதி அபிஷேகம் கண் பண் கண்டிப்பாக பண்ணணும். இப்படி மன சிவனது மனம் குளிர நீங்கள் வாரம் ஒரு முறையாவது நீங்கள் வந்து விபூதி விபூதி அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் நல்லது. சிவனின் மனமும் குளிர்ந்து போகும், அதே மாதிரி வீடோடைய மனமும் குளிர்ந்து போகும், வீட்டில் காரிய சித்தி உண்டாகும். எப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டில் நல்லிணக்கம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.